நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் சோனியா ட்ரோஹான், ஹரியானாவின் அம்பாலாவில் இருந்து. திருமணமான நாளிலிருந்து எனக்கு என் கணவருடன் ஒரு கடினமான உறவே இருந்தது. என்னால் அவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. அதை பற்றி என்னால் ஒன்றும் செய்யவும் இயலவில்லை. அவருடைய தீய பழக்க வழக்கங்கள் எனக்கு மிகுந்த மன உளைச்சலை அளித்தன. குடும்பத்துடன் ஒத்துழைக்காத அவருடைய இயல்பு எனக்கு மிகுந்த வலியை அளித்தது. ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் என்ற நம்பிக்கையுடன் நான் காத்திருந்தேன். மற்ற தம்பதியர்களை பார்க்கும் பொழுது நான் வருத்தம் அடைவேன். நான் என்ன தவறு செய்தேன், எனக்கு ஏன் இவ்வாறு நிகழ்கிறது என்று பல கேள்விகள் என்னை முடிவில்லாமல் தாக்கின. இப்போது அந்த வலி மறைந்து விட்டது. நான் மிகவும் ஆனந்தமாக உள்ளேன். பல செயல்முறைகளில் தொடர்ந்து கலந்து கொள்வதால் என் கண்ணோட்டம் மாறியுள்ளது. இதற்கு முன்னர் என் கணவரின் மேல் பல தீய உணர்ச்சிகள் இருந்தன. ஆனால் இப்போது அவருடைய நலனுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். இதற்கு முன்னர் என்னை நான் பழி சுமத்தி கொள்வேன். ஆனால் இப்போது நான் ஆசீர்வதிக்கப்பட்டவளாக உணர்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி இத்தகைய அற்புதத்தை புரிவார் என்று நான் நினைத்தே பார்க்கவில்லை. என் கணவருடனான என் உறவு முறை முற்றிலும் மாறிவிட்டது. கவலைகள் இல்லை, எதன் மீதும் கோபம் இல்லை. வெறும் ஆனந்தம் மற்றும் மகிழ்ச்சி மட்டுமே உள்ளது. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் தெய்வீக இருப்பும் அன்பும் மட்டுமே என்னுள் நிறைந்துள்ளன. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கிக்கு கோடானு கோடி நன்றிகள்.